அம்மா என்னம்மா
ம் என்னடி
இப்படி இருந்து பார்த்தா ஒத்த கண்ணனுக்கு ரெண்டு முடி பரபரன்னு இருந்துக்கிட்டு ரெண்டு காது இருந்துக்கிட்டு அப்படிதான் இருக்கு. ஒத்த கண்ணனை வரைஞ்சி வச்சிருக்க.
என் நாயே, ஒத்த கண்ணனா இது?
நாயே
ஒரு ஸ்டார் போட துப்பு இல்ல.
ரைட் விடு.
ஒரு ஸ்டார் வரைகிறதுக்கு அயர்லாந்துக்கு போறான்.
அம்மா இந்த ப்ரௌன் இது வந்து இப்போ இது ஏன் இப்போ போட்ட?
ம் ஏன்?
இது அம்மாவாசைக்கு ப்ரௌன் கோலம் போடலை அப்படின்னா இந்த ப்ரௌன் இதை போடுவாங்க.
ம் யார் அது மேதாவி அப்படி போடுவாங்க?
நான் பார்த்துருக்கேன் யூடியூப்லலாம், இந்த ரீல்ஸ்லலாம்
அம்மா இது அம்மாவாசைக்கு ப்ரௌன்ல போடுவாங்களா? அம்மாவாசைக்கு கோலமே போட மாட்டாங்க.
கோலம் போட மாட்டாங்கம்மா.
ம்
ஏன் இது குடுமியை வரைஞ்சி வச்சிருக்கு, கீழே ரெண்டு தாடி.
என்ன என்ன எழவி அது?
எடிட்டரெல்லாம் பார்த்துக்கோங்க, இப்படிதானே இருக்கு.
ஏய்
ஒரு பூதம் இருக்கு, ரெண்டு காது, பரந்த முடி, ராட்சசி இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஜாக்கி சான் படத்தில் ஜாக்கி சான் படத்துல ஒரு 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 பூதம் இருக்கும், அந்த மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கம்மா.
ஏய் லூசு, என்னடி இப்படி பண்ற? ஒரு ஸ்டார் போட தெரியல கழுத. இது வந்து என்ன பேசுது?
சரி, ஆனாலும் உண்மைதான். எதுக்கு இவ்வளோ அழகான கோலத்தை பூதகனை வரைஞ்சிருக்க?
நீங்க ரெண்டு பேரும் வந்தாலே பூதமாயிடும்.
ம்
உன் தங்கச்சி வந்தாலும் அவ்வளவுதான், ரெண்டு கொம்பு வரைஞ்சி விட்டுருவா.
ம்
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நீ அப்படி கற்றுக் கொடுத்துருக்க.
ம் கத்துக்கிறீங்க. பன்னெண்டு மணி வரை தூங்குங்க. கத்துக்க.
நான் வேணா வீடியோ எடுத்துட்டு உங்ககிட்ட காட்டுவேன், அப்படிதான் வரைஞ்சு.
ஏய் வீடு எடுத்து தொடக்கட்டு எடுத்து அடிப்பேன் நாயே.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க.
ஏய் வேண்டாம், நோ நோ.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சரி, எதுக்கு இந்த கலர் பெயிண்ட்? தாடி வேற அதுக்கு. ம் சரி,
கிருஷ்ணர் வருவாரு. கிருஷ்ணர் கால் வரையலாமா? எப்படி வரையலாம்?
வரைய தெரியுமா? உன் காலை வரையக்கூடாது அம்மா.
கிருஷ்ணர் கிருஷ்ணர் கால் வரையலாம். எப்படி வரையலாம்?
ஐயோ, எங்கேருந்தியா பிடிச்சிங்க அவனை?
அம்மா வேணாமா, தேவையில்லாத வேலைகள் பண்ணாதே.
எப்படியோ
என் அத்தை சொல்ற மாதிரி தப்புகள் பண்ணாதே அம்மா. வே வேணாம். எதுக்கு இந்த பெயிண்ட்டு?
அத்தை என்ன சொல்லுவாங்க?
தப்புக்கள் பண்ணாதே, தப்புக்கள் மேலே தப்புகள் செய்யாதே அப்படின்னு
தப்பு மேல தப்பு பண்ணாதே.
அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்பாங்க. எதுக்கு இந்த டெக்கரேஷன்?
அத்தை கிட்ட அவ்வளவு நாள் நிக்கிறியே, ஒரு கோலம் போட்டு கத்துக்க வேண்டியதானே? வாய் கிளியுது உனக்கு இப்போ.
பெத்த ஆத்தாவே இவ்வளோ கிளி கிளிக்கிறா,
ஆத்தாவுக்கு தான் ஒரு மரியாதையும் கிடையாது.
இதில் என் அத்தை கிட்ட போனேன்னா அவள் தான்.
ஆத்தாவை தூக்கி அடுப்புல வை.
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன்.
ஆத்தா பேச்சுக்கு மரியாதையும் கிடையாது. ஆத்தா எல்கேஜி ஃப்ரெண்டு மாதிரி வச்சிருக்காளுங்க ஆத்தாவை.
அம்மானா அப்படிதானம்மா.
ஓ, இது ஒரு பேர். அம்மானா இப்படிதான்.
ஐயோ, இன்னும் என்னம்மா இது பெயிண்ட் அடிக்கிற? யாராவது திட்ட போறாங்க. திவு நீங்களே அப்படிதான், உங்க அம்மா அதுக்கு மேல இப்படி பண்றாங்க, வீடியோலாம் நான் பார்க்க மாட்டேன்னு ஏதாவது பண்ணிட்டு போறாங்கம்மா.
யாராவது திட்ட மாட்டாங்க. உங்க அப்பா திட்டுனாதான் கணக்கு. யாருன்னா திட்டுனா ஏன் கணக்கு?
சரி, எதுக்கு இது இப்போ இன்னைக்கு என்னது?
என் வீட்டுக்காரர் நான் கோலம் போட்டாலும் அலங்கோலம் போட்டாலும் எதுவுமே கேட்க மாட்டார். நீ என்னடி
அவ்வளோ லவ் என் அப்பாவுக்கு எங்கள் அம்மா மேலே. நம்ம
பண்ணி ஆ, இல்ல அந்த வாழை சரி பண்ணி அழகா மாத்திரலாம்.
சரி, என்ன என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
உங்க வீட்டுல என்னது
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு
ம் கொஞ்சம் வீடியோவை பாரு, சொல்லு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நீ வீடியோ எடுத்தே என்ன கேவலப்படுத்து.
வீடியோ பார்த்து பேசு.
இன்னைக்கு
வே வேலையில இருக்காங்க அம்மச்சி.
வடை, அவல் பாயசம்,
ஆ ஆ
அதிரசம், முறுக்கு,
இதெல்லாம் கடையில வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
எல்லாம் கடையில வாங்கிட்டு வந்திருக்க, அப்புறம் என்ன?
உளுந்து வடை, உளுந்தம் வடை, அவல் பாயசம், சுண்டல், சீடை,
கொஞ்சம் சத்தமா பேசு. ஆ ஆ ஆ இதெல்லாம் அவ க- கடையில வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னன்னா கோகுலாஷ்டமி. என்ன திட்டிட்டு இருந்த?
ரெண்டு பொம்பளை பசங்களை வச்சிருக்கான்னு பேரு.
ஆ
ஒண்ணுக்காவது ஒண்ணு கூட சொல்ல முடியாது. ஒரு வேலை ஒரு வேலை செய்ய
இத்தனை ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல நான் இப்பதான் இவ்வளோ திட்டு வாங்குறேன். ஏன்னா போன வாட்டிலாம் வந்துட்டு ஒரு வாரம் இருந்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஆனால் இந்த வாட்டி நான் இங்கே ரொம்ப நாள் இருக்கிறதுக்காக என்னை திட்டிகிட்டே இருக்காங்க எல்லாத்துக்கும்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஏமா கரண்டி இல்லைன்னு இந்த கரண்டியில் வச்சு இப்படி சமைக்கிறியா? ஆ
வந்துட்டாமா. ஐயோ போடி, எங்க இது இதுல ஒரு வேலையே இல்லை.
எங்க அம்மா எப்பவுமே மூஞ்சிக்கு பவுடர் அடிக்க மாட்டாங்க, காதுக்கு.
ஏய் அது மாவு நாயே, மாவு அது.
அட ஏயா உயிரை வாங்குற?
என்னம்மா மாவை தூக்கி காதுல போட்டு?
பச்சரிசி மாவு. போடி, ஒரு ஹெல்ப்புக்கு இல்ல வந்துருவா.
ஐயோ ஐயோ,
சும்மா இவ்வளவு நேரம் லாந்திக்கிட்டு கிடந்த மணி ஆறாச்சு. போ அங்கேருந்து போயிடு.
ஏன் இப்படி எரிஞ்சு விழுற?
மணி என்ன பாரு, ஓடி போ.
என்ன பண்ண போறீங்க?
ஆ.
என்னமோ வீட்டுல
போடி அங்கேருந்து.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
என்ன பண்ண போற? பால் இங்க கொதிக்குது, அங்க அவளு கரண்டி இல்லாம பஞ்சத்தில் பாடிட்டு இருக்கு.
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பாத்திரம் கூட விளக்கி வைக்க மாட்டா, சும்மா லாந்திக்கிட்டு. இவ வீட்டுல ஒண்ணுமே செய்ய மாட்டியா நீ? உங்க வீட்டுல?
யார் வீட்டுல?
உங்க வீட்டுல எதுவுமே செய்ய மாட்டா நீ?
எங்க வீட்டுன்னு எது சொல்ற?
ம்? தினேஷ் வீட்டுல.
என்ன பண்ண போறீங்க? அதை வச்சு கிண்டிட்டு இருக்கியே, இது என்னது சொல்லு அவங்களுக்கு.
எப்போடி? ஏதோ ஒண்ணு பண்ணி கொ- கிருஷ்ணருக்கு கொடுக்குறேன்.
அத என்ன பண்ண போற?
அவல் பாயசம்.
அவல் பாயாசமா?
எஸ்.
அ- இப்ப பால் பொங்கிட்டு அப்புறமா அதுல என்ன பண்ணணும்?
பால்ல நான் குதிப்பேன் இப்போ.
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ஏடா கூடமா பேசுது பெரிய பைத்தியக்காரன்.
அப்படியே வந்தேன்னு வச்சுக்கோ, சூடு எடுத்து வச்சிருக்கேன்.
ஐயோ, சரியான வில்லியா இருக்க. என்னென்னலாம் பண்ண போறீங்க? அவல் பாயாசம், வடை எல்லாமே பண்ண போறியா?
வடை பண்ண போறேன். உன்னை ஒரு வேளை ஒரு வேளை தானே சொன்னேன் உன்னை, ஒரே ஒரு வேளை.
உனக்காச்சும் வருமா வடை? எனக்கே வர மாட்டேங்குது. அதுதான் பண்ணிட்டேனே.
வெங்காயம் அரின்னு. கருவேப்பிலைங்க இ- இதுல எங்க இருக்கு கருவேப்பிலை?
அதுலயே போட்டிருக்கேன். பச்சை மிளகா. ஏன் இவ்வளவு கோவப்படுறேன்?
ஆ, கொஞ்சம் வாங்க வா. இவ்வளவு நேரம் மல்லாந்து கிடந்துக்கிட்டு இப்ப வந்திருக்கான்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ரொம்ப டேஞ்சர் டைம், ரொம்ப தப்பான டைம்ல வந்திருக்கேன். ஹம், வடையை அவ இப்பதான் குளிக்க போயிட்டா.
உங்க தங்கச்சி எங்க? நல்லா இருக்கு.
உனக்காவது வர வருமா? கரண்டி இல்லையா?
இதுல டீ கலக்குனேன் இப்ப.
சரி, உனக்காவது வடை வருமா? எனக்கு வடை வரலன்னு உன் என் மாமியார் கிட்ட திட்டு வாங்கணுமா? உன் பேரு
வடை வராம தான் உங்க அப்பா என்ன கட்டிட்டாராக்கா.
ஏன் வடையை வச்சுதான் உன்னை கட்டிக்கிட்டாரா?
இங்க ஒரு நாய் ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு தெரியுமா?
ஆமாடா, நானும் இத்தனை வருஷத்துல அதுக்கு ஒரு புற கூட போட்டதில்ல. இன்னைக்குன்னு பாரு, நான் சுட்ட வடை எடுத்து போட்டு அது வாழாலே thanks சொல்லி போயிட்டே இருக்கு. எது கேக்குற?
அந்த தெருமுனையில அந்த நாய் செத்து கிடக்கு.
நல்ல தம்பி.
ஐயோ ஐயோ,
வடை வரும் வரும் வடை வரும். எப்படி வரும் பாரு வடை. நான் எதை செய்யறேன் அதுதான் வடை.
இப்போ பாரு. உன் மருமகன் சொல்ற மாதிரி இப்போ பாரு.
நான் என்ன பண்றேன்னா அதான் வடை.
என்னையா வடையில ஒரே நூலாகுது?
உடஞ்சு போச்சு, நான் தான் தச்சு வச்சேன்.
உடஞ்சு போச்சுன்னு தச்சு வச்சியா?
ஆமா, இவ்ளோ கோவப்படுற?
கோவப்படாம உன்னை தூக்கி கொஞ்சம் வாங்க.
என்ன தப்பு பண்ண என்னையே இப்படி கோவ திட்டிட்டு இருக்க?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை யாரும் பட மாட்டாங்க. இதுல ஒரு வீட்டுக்காரன் வேற, வேலை செய்யாத வேலை செய்யாத.
என்ன பத்தி திட்டுற? என்ன மட்டும் திட்டு, ஏன் என் வீட்டுக்காரனும் திட்டுற?
பின்ன அவனும் வாங்கிதான் ஆகணும்.
ஒரு விஷயம் தெரியுமா சார்? அவன் அடிச்சது எனக்கு வலிக்கவே இல்லை.
எப்படி சார்?
டெய்லி வாங்கினா எப்படி வலிக்கும்?
சார் நீங்க ரொம்ப நல்லவர் சார்.
தானே?
நாளானிக்கு ம், என் அத்தை இறங்குறாங்க. இரு, உன்னை வச்சுக்கோ.
அத்தை இருக்கும்போது பவ்யமா இருப்பேன். ஏ எந்த அடி நினைச்சிருக்கிற? ஏடி மஞ்சு, என்ன அடின்னு உனக்கு?
அம்மா, வீடியோ ஆன் இருக்கு, அவங்களும் பார்க்கவும் செய்வாங்க.
சோலி முடிச்சு.
அதுவும் இல்லாம உன் அண்ணனும் பார்ப்பாங்க.
மட வாய் தான் திட்டுவாங்களே.
என் மாமியாருக்கு நான் பயப்படுறேன், அவங்க மாமியாருக்கு அவங்க பயந்தா சரி, என் மாமியாருக்கு எதுக்கு இவங்களும் பயப்படணும்?
அண்ணி இல்லையா, பயந்தானே ஆகணும். அண்ணா அண்ணி பெரியவங்கல்ல, அதனால.
சரி,
கையை பிடிச்சி கொடுத்துருக்காருல உங்க அப்பா கிட்ட, அதனால கொஞ்சம் பயம், கொஞ்சம் மரியாதை. வேற ஒன்றும் இல்லை.
இவங்கெல்லாம் நினச்சிப்பாங்க நீ சொந்த அண்ணனா சொல்கிறேன்ட்டு. அவர் சொந்த அண்ணனா என்னன்ட்டு அடுத்த டீட்டெயிலில் சொல்லுங்க. இல்லைன்னா இப்போ ஒன் வேர்டில் முடியும்.
ஒட்டி பறக்கல, ஆனா கொஞ்சம் தள்ளி தள்ளி பற
ஆ கூட சொ கூட பிறக்கல, தூரத்து சொந்தம், ஆனால் அண்ணன் முறை தான். என்ன?
ஆமா ஆமா.
A few moments later.
உனக்கு வடை வரலையாம்மா?
ஏய் டேய் போ, சூடு என்ன மூஞ்சில கிஞ்சில விழுந்துடாம.
நல்லா வர. அப்பா ஏன் இப்படி கத்துற?
சூடு என்ன மூஞ்சில விழுந்துரும்.
ஆ வருது உனக்கு. அப்போ ஏம்மா எனக்கு வரல?
நீ ம் உனக்கு வரலன்னா
நான் அன்னைக்கு சுட்டப்போ வரவே இல்லைம்மா. ஏதோ தீபாவளிக்கு என் மாமியாரும்
உன் வீட்டுக்காரனை வச்சு சுடு வரும்.
எல்லாத்துக்கும் எதுக்கு என் மாமியார் புருஷனையே இழுத்துட்டு இருக்க?
இல்லை இல்லை பக்கத்தில், அதனாலதான் இருக்கு.
நீ வந்து கவனிச்சுக்கோ, இதுக்கெல்லாம் நீ வந்து கவனிக்கணும். ஓகேவா மிஸ்டர் டி? சீக்கிரம் வா.
உனக்கு ஓட்டை இல்லாம தான் வடை சுட்டு தின்னியா நீ?
எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருப்பியோ.
ஆமா, ஆனா எல்லாருமே என்ன கேக்குறாங்க, ஓட்டையே போடாம வடை சுடுது திவ்யா, நீங்க ஒண்ணுமே சொல்லி தர மாட்டீங்களான்னு. அது
ஓட்டை போடாம தான் வடை சுடணும். அந்த மசால் வடை அதுதான் எனக்கு தெரியும்.
ஏய் நீ பருப்பு வடைக்கு ஓட்டை போட்டுட்டடி.
பருப்பு வடைக்கு ஓட்டை போடலமா?
ஐயோ, நீ ஒரு தவாலா வடை சுட்டுந்தியா தானே?
ஆமா
கேவலப்படுத்தாதடி, நான் பண்றத பாரு, திங்கிறதுக்கு மட்டும் வராத.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ஆமா, என்னால கரிந்து விட்டது, என்னால இது பண்ணி விட்டது.
இந்த பாரு பாரு எப்படி வந்திருக்கு பாரு வடை.
ஓ இது என்னதுமா? அதுக்கு ஒரு தன் செஃப்னு நினைச்சியா நீ? செஃப்பாக மாறி விட்டாயா? சரி, செஃப்போட அம்மா செஃப்பை தானே இருக்கணும் நான் நினைக்கிறேன்.
எதுனா நான் இப்படியே தொடச்சிக்கலாம், அப்புறம் எதனா அழுக்குனா இப்படி தொடச்சிக்கலாம், தட்டில் இப்படி தொடச்சிக்கலாம்.
ஐ ஐ
பொதுவாக எல்லாம் மதர்ஸ்லாம் சாரியில் தொடச்சிக்குவாங்க. நான் நான் கொஞ்சம் இந்த பாரு இந்த பாரு வடை.
நீங்க கொஞ்சம் டீசென்ட் பரம்பரை, அதான் உருண்டை கட்டி வாங்கி சாப்பிட்றியே.
ஆமாம், அது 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 காலையில். ஈவினிங் உங்கள் அப்பா இருக்கார்ல, நல்லா பவ்யமாக வீட்லேயே செய்து அப்படியே சாமி கட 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 கடன்னு ஆட்ட வேண்டியதான்.
அப்பானா ஒரு மரியாதை என்ன, ஒரு மரியாதை அப்பானா.
ஆமாம் ஆமாம்,
எப்படி அப்படி போட்ட? ஒன் ஒன்ஸ் ஒன்ஸ் பண்ணு.
மூஞ்சி கொண்டு கிட்ட வை பண்ற இப்படியே பண்ணி ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி.
இல்லை இப்படி இப்படி பண்ணிட்டு ஓட்டு போட்டு. அம்மா எப்படிம்மா
பாஸ், நான் உங்களை டம்மி பீஸ் நினைச்சேன். இப்படி கில்லி மாதிரி அடிச்சு ஃபைட்டர்ஸை பறக்க விடுறீங்களே பாஸ்.
இதுதான் ஒரு அம்மான்னு நினைக்கிறேன். என்ன நான் பண்றேன் இரு.
ஐயோ ஐயோ மாமா, என் மூஞ்சி பாரு.
ஐயோ
ஓடிப்போ ஓடிப்போ, தினேஷ் கிட்ட ட்ரையல் வாங்கிக்கோ.
ஆ
தினேஷ் வந்தவொடனே சுட்டு பாருங்க ரெண்டு பேரும்.
ஏமா என்ன என் மேல அவ்வளோதான் நம்பிக்கையா உனக்கு?
ஏய் தண்ணி திறந்து விடாத, தெரிக்கும்.
தெரிக்காது தெரிக்காது, எல்லாத்துக்குமே என்ன கத்திக்கிட்டு இருக்காத. ஐயோ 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 ஐயோ, என்ன நினைச்சு அவ்வளோ பயப்படுறாங்க அம்மா. தீஞ்சிச்சுமா வடைய, என்னை திட்டாத.
நீ இப்படி போனா எண்ணெய் ஊத்திருந்தா ஃபுல்லா எண்ணெய் ஊத்தலாம்ல, நிறைய ஃபுல்லா ஊத்தணும். இவ்வளோண்டு ஊத்தி வச்சிருக்கா.
நேத்து நினைக்கிறேன் நான் நிறைய எண்ணெய் ஊற்றி நான் வடையை எதுவோ ப எதுமோ மசாலா ஏதோ எண்ணெய் பொரிச்சதுக்கு இவ்வளோ எண்ணெய் யார் ஊத்துற, நீ யார் ச வாங்கிட்டு வரான்னு என்னமோ அசிங்கமாக திட்டுனாங்க.
அப்பளத்துக்கு இவ்வளோண்டு எண்ணெய் தான் ஊற்றணும், வத்தலுக்கெல்லாம். வடைக்கு இவ்வளோண்டு ஊற்றுவாங்களா? எதுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாம மாடு கணக்கா வளர்ந்தாச்சு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஐயே, இன்னைக்கு இந்த vlog ஃபுல்லாக என்னை திட்டுறது தான். அதனால நீங்கள் ச எல்லாருமே நீங்கள் ஜாலியாக கூட பார்க்கலாம். சாமி பூஜைக்கு கூப்பிடு.
எந்த அம்மா திட்டலையோ யாரையோ சொல்ல சொல்லு, எங்க அம்மா என்னை திட்டவே மாட்டாங்க, நாங்க திட்டாம தான் எல்லாம் கத்துக்கிட்டோம்,
ஆ இந்த ஒருத்தி வரா பாரு வருஷம்
கத்துக்கிட்டா அப்படின்னு எந்த யாரையா சொல்ல சொல்லு, ஒருத்தரை சொல்ல சொல்லு. அம்மா கிட்ட திட்டே நான் வாங்கினதில்லை, எங்க அம்மா என்னை அடிச்சதே இல்லை அப்படி சொல்ல சொல்லு. அடிக்க மாட்டாங்க, திட்டவா செய்வாங்க. அவங்க திட்டலைன்னா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் திட்டுவாங்க.
பேசிட்டு கூட இப்படி பண்ணிட்டு என்ன பண்ண, அப்படியே ஒரு ரவுண்டு போட்டுட்டு அப்படியே போட்டு. உனக்கு தெரியுமாடி?
அவ கையை கொண்டு எண்ணெயில முக்குவா. போ
Emotional damn it.
வந்துட்டா.
ஏ ஏ இந்த vlog ஃபுல்லாக திவ்யாவை திட்டுறது தான். நல்லா என்ஜாய் பண்ணுங்க காய்ஸ்.
ம்
நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணரா?
எஸ், ஆமாமா.
இதுல நீயே பண்ணியா இப்போ பேக்கெட்ல? அப்போ பேக்கெட்ல நீயே பண்ணி விற்கிறியா?
நீ ஆ போடி கடங்க.
இழுத்து வாங்கிட்டு இப்ப காலையில பன்னெண்டரை வேற வேற பேர் வச்சிருக்காங்க.
டேய் பூனைய மடியில கட்டியிருக்கேன் நான். போ.
நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணர். ஏன் நம்ம சாயங்காலம் கும்பிட்றோன்னா, அப்பதான் அப்பா வந்து ஆஃபீஸ்லேருந்து வருவார், அதனால சாயங்காலம் கும்பிட்றோம்.
ஏன் நீ செய்யறது?
இது காலங்காலமாக நான் படித்து சின்ன வயசுலேருந்த காலத்துலேருந்து எந்த ஃபங்க்ஷன்னாலும் சாயங்காலத்துலேருந்து கும்பிட்றது. அப்போ அவங்களை எல்லாருமே வீடியோவில் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வரல, உங்கள் அப்பா காட்டுங்க அப்படின்ட்டு. ஹாய் சொல்லிடுங்க. Hi.
Nice to meet you, sir.
எங்கள் அப்பா நார்மலாக யாருக்கிட்டையுமே பேச மாட்டார், ரொம்ப சைலண்ட்.
ஆ
கிருஷ்ணருக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருந்தது அதை உடனே எதுக்கு இப்படி சாப்பிட்ற?
ம் சாமி கும்பிட்டாச்சுல.
நீயும் என்னம்மா திருட்டுத்தனமாக போய் சாப்பிட்ற?
உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
சரி, என் புருஷன் நான் உங்கள் கூட இருக்கேன், என் புருஷன் பாவம் தனியாக இருக்கான், அவன் எப்படி கொண்டாடுறானோ. அவன் இப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாடி இருப்பான்.
கொண்டாடினா இதை கொண்டாடினா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இப்படி ஒரு அடி இப்படி ஒரு அடி அடிச்சு கொண்டாடினா.
என்ன பண்ண? நீ ஒரு மாமியாரா?
இல்லை.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
சரி, உங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரையும் உங்களை நான் D D atrocities. Tata, see you, bye சொல்லிடுமா. வாயிலேயே போட்டு பாய் சொல்லிடு. இப்போ எதுக்கு கும்பிட்டேன்?
கோவில்ல கும்பிட்ற பழக்கம்.
பாய் சொல்லிடு.
பாய் வாழ்க வளமுடன்.
பாய். வாழ்க வளமுடன்.
எல்லாரும் வாழ்க வளமுடன்.
God bless you. Bye.
Bye.